அன்பானவர்கள் அனைவருக்கும் இனிமையான மகிழ்வான வணக்கங்கள். பகவானுடைய ஆசீர்வாதத்தால் மார்கழி மாதம் பதினான்காம் நாள் திருப்பாவை திருவெம்பாவையை தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் அனைத்து நண்பர்களின் வாழ்வில் இன்பமும் செழுமையும் சீரும் சிறப்புமாக வாழ பகவான் கண்டிப்பாக ஆசீர்வாதம் செய்வார். அவருடைய கருணை நமக்கு இருப்பதினால்தான் நாம் இந்த திருப்பாவை திருவெம்பாவையை கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். இன்று திருப்பாவையில் ஆண்டாள் நாச்சியார் என்ன சொல்கிறார் என்பதை நாம் கேட்போமா? உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழுநீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினக்கான் செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவர்த்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவார் போகின்றார். எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நானாதாய் நாவுடையாய் சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணனை பாடு ஏல் ஓர் எம்பாவாய் என்கிறார் ஆண்டாள் நாச்சியார். நேற்று என்ன சொன்னாங்க? நேரத்தை வீண் பண்ணுறவங்க பூராமே திருடர்கள் என்று சொன்னார்கள் அல்லவா ஆண்டாள் நாச்சியார். ஆனால் இன்னைக்கு என்னமோ சொல்கிறாங்க, சொன்ன சொல்ல காப்பாற்றலைன்னா அவன் மனிதராகவே இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உன் வீட்டு தோட்டத்து கிணற்றில் செழுங்கழுநீர் மலர் மலர்ந்து ஆம்பல் மலர் கூம்பி விட்டது பார். காவியுடை அணிந்த வெள்ளை பற்களை உடைய முனிவர்கள் சங்கினை முழங்க கோயிலுக்குள் செல்கின்றார்கள். நான் வந்து உங்களை எழுப்புவேன் என்று கூறிய நீ இன்னமும் உறங்குகிறாய். வெக்கமில்லா நாவினை உடையவளே எழுந்திரு என்று எழுப்புகிறார். எவ்வளவு செல்லமாக எழுப்பிக்கிட்டு இருக்காங்க, ஆனாலும் எந்திரிக்கவே இல்லை. இன்றைக்கி என்ன சொல்லிட்டாங்க பாருங்க, வெக்கமில்லாத நாக்க உடையவளே எழுந்திருன்ட்டாங்க நான் கோதை நாச்சியார். எல்லோருக்கும் முன்னதாகவே நான் எழுந்திருந்து எங்களை எழுப்புவதாக சொல்லிவிட்டு எல்லோரும் வந்து எழுப்பும்படி படுத்திருக்கும் ஒரு ஆயர் மகளை நங்காய் நானாதாய் என்றெல்லாம் சொல்லி எழுப்புகிறார்கள் தோழிகள். எங்களை முன்னதாகவே எழுப்புவேன் என்று வீரம் பேசிய பெண்ணே, கொடுத்த வாக்கை மறந்ததற்கு வெக்கப்படாதவளே என்று கூறுகிறார். அதாவதுங்க, வார்த்தைக்கு மகிமை ஜாஸ்திங்க. ஒரு வார்த்தையை விட்டுட்டோம் அப்படின்னா அந்த வார்த்தைக்கு நம்ம மதிப்பு கொடுக்கணும். அதாவது விட்ட வார்த்தைக்கு நீ அடிமை, விடாத வார்த்தைக்கு அது அடிமை அப்படின்ற மாதிரி தாங்க. சொல்லு செயலும் ஒன்றா இருக்கணுங்க. அதை தான் வந்து கோதை நாச்சியார் வந்து சொல்கிறாங்கங்க. இதில் நிறைய பொருள் இருக்குங்க, ஆன்மீக பொருள் நிறைய இருக்குது அதில்.
அதை நம்ம ஒரு நாள் டிஸ்கஸ் பண்ணுவோம். உங்கள் வீட்டின் பின்வாசலில் உள்ள தோட்டத்து தடாகத்து செங்கழு நீர் மலர்கள் மலர்ந்து விட்டன. ஆம்பல் மலர்கள் தலை கவிழ்ந்தன. காவி உடை அணிந்த துறவிகள் தங்கள் வெண்பற்கள் ஒளிவீச கோயிலை நோக்கி திருசங்கு முழக்கம் செய்வதற்காக சென்று கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பெண்ணே, சங்கும் சக்கரமும் ஏந்திய பலமான கரங்களை உடையவனையும் தாமரை போன்ற விரிந்த கண்களை உடையவனாமாகிய கண்ணனை பாட இன்னும் நீ எழுந்திருக்காமல் இருக்கிறியே, எழுந்து வாமா அப்படின்னு சொல்லி கோதை நாச்சியார் கூப்பிடுகிறார்கள் தோழியரை. எப்படினாலும் நம்மளை வந்து பகவானுடைய அனுகிரகத்துக்குள்ளே கொண்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி பாருங்களேன். மாணிக்க வாசகரும் ஆண்டாளும் இன்னும் எவ்வளவோ பேர் நம்மளை வந்து எழுப்புறாங்க. தூங்கிக்கிட்டு இருக்க நம்ம மனசை தட்டி எழுப்புறாங்கங்க. நம்ம அதை கரெக்டாக பிடிச்சி என்ன பண்ணிடணும், எந்திரிச்சிடணும். எந்திரிச்சிட்டோம், பகவான் நம்ம பிடிச்சிட்டாருன்னு வச்சுக்கிங்களேன், நம்ம தாங்க இந்த உலகத்துக்கே ராஜா. உலகத்துக்கு ராஜானா என்னங்க அர்த்தம்? நிறைய ஊர்களை ஆள்றது ராஜாவா? இல்லைங்க, தன்னை ஆள்றவன் தாங்க ராஜா. பணத்தை ஆள்பவன் ராஜா கிடையாது, பதவியை ஆள்பவன் ராஜா கிடையாதுங்க, பொருளை ஆள்பவன் ராஜா கிடையாது, போகத்தை ஆள்பவன் ராஜா இல்லை. தன்னை யார் ஒருவர் ஆள்கிறார்களோ அவர்கள் தாங்க ராஜா. அது மாதிரி ஒவ்வொருத்தனும் தன்னை ஆள கற்றுக்கொண்டோம் என்றால் எந்த பிரச்சனையுமே வராதுங்க எங்கேயுமே. இனியெல்லாம் சந்தோஷமே, இனியெல்லாம் சுகம்தாங்க. ஏன்னா தன்னை ஆள கற்றுக்கொள்ளும் போது யாரை பற்றியும் நம்ம குறை சொல்ல மாட்டோம். அதுதான் அங்கே மெயின். யாரை பார்த்தும் பொறாமப்பட மாட்டோம். அடுத்தது மாணிக்க வாசகர் என்ன சொல்கிறாருன்னு கேட்கலாமா? வாங்க. காதார் குழையாட பைம்பூன் கலனாட கோதை குழலாட வண்டின் குழாமாட சீத புனலாடி சிற்றம் பலபாடி வேத பொருள்பாடி அப்பொருளாமா பாடி ஜோதி திறம்பாடி சூழ்கொன்றை தார்பாடி ஆதி திறம்பாடி அந்தமா பாடி பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய் பெய் பெய்வளைத்தன் பாதம் திறம்பாடி ஆடேலோர் ரெம்பாவாய். அதாவதுங்க, காதில் அணிந்த தோடு ஆடும்படியாகவும் உடம்பில் அணி அணியப்பட்ட பொன்னால் ஆகிய அணிகலன்கள் ஆடவும் கூந்தல் மாலையாடவும் மாலையை சுற்றும் வண்டுகள் கூட்டம் சுழலவும் குளிர்ந்த நீரில் மூழ்கி தில்லை சிற்றம்பலத்தை புகழ்ந்து பாடி அவன் சென்னியில் சூடப்பெற்று சூழ்ந்துள்ள கொன்றை மாலையும் பாடி அவன் ஆதியான முறையையும் பாடி அந்தமான முறையையும் பாடி வேறுபடுத்தி சிறப்பாக வளர்த்து காத்த வளையல்கள் நிறைந்த கையுடைய உமாதேவியின் திருவடியை அவளுடைய சிறப்பை பாடி நீராடுவோமாக என்று அழைக்கின்றனர் இறைவனுக்காக நோன்பு நோக்கும் பெண்கள்.
அதாவது நம்ம அம்மையப்பனை, இந்த உயிருக்கு உடைமையுடையவன் இருக்கார் பார்த்தீங்களா, அந்த அம்மையப்பனை எவ்வளவு அழகாக நாம் வந்து பாடி அவங்கள வந்து பாதத்தில் பணிவதற்காக குளிக்கின்றோம் பாருங்களேன். நேற்று சொன்ன மாதிரி தாங்க, நம்மளுடைய உடம்பை குளிப்பாட்டுவது குளிப்பு கிடையாது. மனதை குளிப்பாட்டினால் மட்டும்தான் ஆண்டவனை காண முடியும். உடம்புல நீ எத்தனை தடவை குளி, நான் ஒரு நாளைக்கு மூணு தடவை குளிப்பேன், நாலு தடவை குளிப்பேன், பத்து, that is no matter. நீங்கள் வந்து மனதை என்னைக்கு குளிப்பாட்டுறீங்களோ அன்னைக்கு தாங்க இறைவன் வந்து நம்மிடத்தில் வந்து குடிகொள்வார். ஏன்னா சுத்தமில்லாத இடத்துல என்ன இருக்கும்? கொசுக்களும் பூச்சிகளும் தான் இருக்கும். சுத்தமான இடத்துல என்ன இருக்கும்? நறுமணம் இருக்கும். நறுமணம் இருக்கக்கூடிய இடத்துல யார் இருப்பா? பகவான் வீட்டிருப்பார். அதுதாங்க. அதில் பாருங்களேன், பகவானும் அம்பாளும் அப்பாவும் அணிந்திருக்கக்கூடிய தோடு ஆடுதான், பொன்னால் ஆகப்பட்ட ஆபரணங்கள் ஆடுது, கூந்தலில் சூடியிருக்க பூவும் கழுத்தில் போட்டிருக்க மாலையில் மாலையில் இருக்கக்கூடிய பூக்களை சுற்றி வண்டு சுற்றுதாங்க தேன் எடுக்க. எவ்வளோ பெரிய ஒரு இது பாருங்களேன். ஆதியையும் அந்தமும் ஆன அந்த தில்லை நடராஜனை நினைத்து நாம் பாடுகிறோம். பாட பாட அவர் என்னம்மா பண்ணுவார்? பாடலில் மயங்காதவர் யார் இருக்காங்க? அதனால தானே ராவணேஸ்வரர் என்ன பண்ணார்? பாடலாலேயே சிவபெருமானை வளைத்து போட்டார். நம்ம அந்த அளவு பாட வேணாங்க, ஒரே ஒரு வார்த்தை சொன்னால் போதுங்க. அன்பா காதலாகி கசிந்துருகி கண்ணீர் மல்கி ஓம் நம சிவாயா என்று கூப்பிட்டாலே போதுங்க, கூப்பிட்ட குரலுக்கு வந்துருவாருங்க அவர். நாம் பகவானை மனதார நினைந்து அவரின் அருளை பெறுவோம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஓம் நமோ நாராயணாய நமக. ஓம் நமோ நாராயணாய நமக. ஓம் நமோ நாராயணாய நமக. திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் என் இறைவா போற்றி போற்றி. வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். நன்றி, வணக்கம். மீண்டும் உங்களை சந்திக்க வருகிறேன் திருப்பாவை திருவெம்பாவையில் ஆண்டவனின் அனுகிரகத்தால். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.